அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதனும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காண இருப்பது மகர ராசிக்கு ஜூன் மாத பலன்கள். மகரம்னாலே அகரம், ஒரு மிகச்சிறப்பு ராசிகளிலே பெருமாளின் அவதாரம் இப்படி கூட சொல்லுவாங்க. இதில் வந்து உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள். சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பால் வளர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். வர்ற உங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும்னா, ஏன்னா ஏற்கனவே சனி பயிற்சி சொல்லியிருக்கேன், ராகுகேது பயிற்சி சொல்லியிருக்கேன், இப்போ குரு பயிற்சி மாறி இருக்கு. எல்லா சூழ்நிலையும் மாறின பிறகு நாம் இப்போ ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனுள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்காகவும் அனைவருக்காகவும் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் பிரார்த்திக்கிறேன். உங்கள் ராசிக்கு மூணில் சனி, நாலில் சுக்கிரன், மாத பிற்பதில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதமாக அமையும். கவுளி கூட அடைக்குது. என்னென்னா எல்லாத்துக்கும் வந்து இந்த கவுளி அடிக்கிறாது. அந்த மகராசினா டக்குன்னு கவுளி அடிக்குது, சிறப்பாக அமையணும் டப்புக்குன்னு கவுளி அடிக்குது. நல்ல சிறப்பு தான். ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அசையும் அசையா சொத்துக்களால் எதிர்பாராத அனுகூலங்களை அடைவீர்கள். சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிட்டும். வீடு கட்டுறதுக்கு, வீடு மனை வாங்குவதற்கு, திருமணம் முடிப்பதற்கு, நிச்சயார்த்தம் பண்ணுவதற்கு, சுபகாரியங்கள்னாலே எல்லாமே கிரகர ப கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு சீக்கிரம் திடீர்னு எதிர்பாராத ஜாதகம் வரும். திடீர்னு மணமகள் மணமகன் திருமணம் முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்புறம் குழந்தை பெறாதவர்களுக்கு திடீர்னு கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதேமாரி எல்லாமே சிறப்பாக அமைகிறதுக்கு இது உகந்த மாதமாக மாதமாக இருக்குது. உடல்நலம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக முயற்சி பண்ணிங்க. அதிகமாக அலைச்சலை ஏற்படுத்திக்காதீங்க.
இறைவனை அனுதினமும் எல்லாம் வல்ல இறைவனை உங்களுக்கு சனி பகவானே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கார். அதனால் எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக இன்றைக்கி காணொலியில் வந்து இன்று ஒரு பெரிய அற்புதங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. எனக்கே நடந்திருக்கு. அது எதுக்காக நடந்ததில்லை, இது யூடியூப்பில் போடுறதுக்காக நடந்திருக்கு போலக்கு. நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் போய் திருநள்ளார் சனீஸ்வர பகவான் கோயிலை பற்றி முழுமையாக பல ஷார்ட்ஸ் வீடியோ வீடியோவில் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு லைவ் லைவ் ஸ்ட்ரீம் போட்டிருக்கேன். நலந்தீர்த்த குளத்தில் எப்படி சாவை பூஜை நலத்தீர்த்த குளத்தை நான் கடைசியில் இன்றைக்கி தான் முழுமையாக சுற்றிருக்கேன். போவோம், குளிப்போம், சாப்பிட்டுட்டு இதே சாமி கும்பிட்டுட்டு நேராக க திருநள்ளார் சனீஸ்வரன் பார்ப்போம், தர்பாரண்யேஸ்வரர் பா தர்கா தர்பாரண்யேஸ்வரர் பார்ப்போம், சுற்றிட்டு வந்து த சனீஸ்வர சனீச்சரவானை பார்ப்போம். அடுத்தது போகமாத்த பூனமலை பிரணாமி அம்பியை பார்ப்போம், சண்டீஸ்வரியை பார்த்து நேராக வந்துட்டு இருப்பேன். ஆனால் இன்றைக்கி முழுமையாக நானே குளத்தை சுற்றிருக்கேன். ஏன்னா நம்ம குளத்தை சுற்றுறதுக்கு வேலை கிடையாது, குளிக்கிறதுக்கு இடம் இருந்தால் போதும், காலை நிற்கிறதுக்கு இடம் இருந்தால் போதும், தலைக்கு தண்ணி ஊற்றினா போதுங்கிற நிலைமையில தான் நான் போயிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி தான் முழுமையாக சுற்றிருக்கேன். முழுமையாக சுற்றி கழுதீர்த்த விநாயகரை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்கிற இடமும் காமிச்சிருக்கேன் லைவ் ஸ்ட்ரீமில். இதுலேயே வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்துருக்காங்க. அவங்களாம் எல்லாம் உள்ள இறைவன் அருள் கண்டிப்பாக கிடச்சிருக்கு, சனீஸ்வர பகவானோட அருள் கிடச்சிருக்கு. அதனால் இந்த காணொலியை பார்க்குறவங்க நேராக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். வீடியோவில் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், லைவ் ஒன்று போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் ஒரு பத்து வீடியோ போட்டிருக்கேன். க ஒவ்வொரு இதான் தர்பாரண்யேஸ்வரர் தர்பாரண்யேஸ்வரர் ஏன் பேர் வந்தது, தர்பை சனீஸ்வர பகவானுக்கு எங்கே வந்து சனீஸ்வரன் மோட்சம் கொடுத்தாங்க முதற்கொண்டு இருக்குது. அது அதிசயமான காணொளி, பாருங்கள். நீங்களே திருநள்ளாறு வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போன மாதிரி இருக்கும். அவ்வளோ சிறப்பாக வந்து இன்றைக்கி தரிசனம் அந்த அளவுக்கு உங்களுக்காகவே கிடச்சிருக்கு போல என்னன்னு தெரியல. எல்லாம் வல்ல இறைவன் அருள் தான், என் கையில் ஒன்றுமே கிடையாது. நான் சொல்கிற ஒவ்வொரு காரணமும் இறைவன் அருள் தான். நம்ம கையில் எதுவும் இல்லை. அவன் செயலாலே அவன் தாழ் வணங்கி அவன் என்ன நினைக்கிறானோ. நேற்று போக வேண்டியது போல் இன்றைக்கி பாருங்கள், வெளில வந்தோடனே அவங்க யானை கஜமுகன் வெளியில் வீதி உலா வராரு, சாமி பரிவாரங்களோடு வெளில வரப்போ அது ஒரு பெரிய அற்புதமான கல் கண்கொள்ள காட்சி. தேர் பவனி ரெடி ஆகிட்டு இருக்கு, அதெல்லாம் போட்டிருக்கேன். பிரம்ம தீர்த்தம், அக்னி தீர்த்தம், இன்னொன்று யம தீர்த்தம். யம தீர்த்தம் நானும் இதுவரை பார்த்ததில் கடைசியில் பார்த்தா ஒரு இடத்த இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து ஏற்கனவே காடாக இருந்தது, இப்போ சரி பண்ணி யம தீர்த்தம் அழகாக வச்சுருக்காங்க. அது ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் யம தீர்த்தம் என்னன்னு. அந்த காணொலிலாம் பாருங்கள். மறுபடியும் நீங்கள் உங்களுக்கு திருநள்ளாறு வர வாய்ப்பு இருந்தால் இதெல்லாம் பாருங்கள். எப்படி வழிபடணுங்கிற முறையை சொல்லியிருக்கேன். அதனால் அதை வந்து இறைவனோட அருள் பெருக. நான் காணொலியை விட்டுட்டு நான் சப்ஜெக்ட்டு இன்றைக்கி போனோன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இன்னொன்னே அந்த காணொலியை விட்டு உங்கள் செயல்களுக்கு சிறப்பாக இருக்குது. கணவன் மனையிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு தோன்றினாலும் உடனே சரியாயிடும். தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் மறைந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியங்கள் அனைத்து செயல்படலாம். அது ஒரு வாட்டி சொல்லிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு என்னென்ன நல்ல காரியம் நடக்கும் அது எல்லாமே நல்ல காரியம் நடக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது. கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடனோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முழுமையாக அடைச்சிருன்னு வச்சுங்களேன். உத்தியோக ரீதியாக தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் நல்லது. அலைச்சல்களை குறைக்கும். நீங்கள் வந்து எல்லாம் வல்ல துர்க்கை அம்மாவை வழிபடுங்க. துர்க்கை அம்மனை வழிபட்டாலே கஷ்டங்கள் குறையும். அம்பாளோட அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயம் தேவைப்படுது. அதனால் துர்க்கை அம்மான வழிபாடை நிச்சயம் பண்ணுங்க. இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்த மாதம் காணொலியை அடுத்த வாரம் போடுறேன். இதுவே லேட் ஆகிட்டு அடுத்த மாதம் பதினஞ்சு இருபது தேதி ஆகிடும். அதனால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பிரார்த்திக்கிறேன். எல்லாரையும் பிரார்த்திக்கிறேன். பிரார்த்தித்து அந்த அருளை உங்களுக்கு வழங்குகிறேன். அது உங்களிடம் விடைபெறுது. உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.